இந்துக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னன்னா, நம்ம முருகனுக்கு வழிபாடே அசைவ வழிபாடு தான் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். ஒரு கால் எழுநூறு வருடங்களாக இருந்து இருக்கிறத அதை மாற்ற, அதை அதை உடனே ஒரே நாளில் மாற்றணுங்கிறது இல்லை. நாம் நல்லிணக்கத்தோடு நம்ம இதுவரைக்கும் அங்கே போய் ஏராளமான இஸ்லாமியர்கள் கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கிறார்கள், ஏராளமான இந்துக்கள் அங்கே போகிறாங்க, நன்கொடை கொடுக்குறாங்க. கந்தூரி விழாவில் இவங்களும் போய் பலி கொடுத்து கும்பிட்டுட்டு தான் வர்றாங்க. இதை முன்னிறுத்தி அந்த அங்கே நல்லிணக்கம் கொண்டு வர முடியும், கொண்டு வரணும். அது சரியாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த நீங்கள் இந்த இது கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது, சிவராத்திரி கொண்டாடக்கூடாதுன்னு தடை போட போட போடத்தான் ரெண்டு இடத்துலையும் ரெண்டு இடத்து இல்ல சொல்றேங்க சொல்றேங்க இல்ல கார்த்தி கார்த்திகை தீபம் வேற, நம்ம கேட்கிற தீபம் வேற.
ஐயா, இது போன வருஷம் கார்த்திகை தீபம் கொண்டாடிய புகைப்படங்கள். இப்ப கார்த்திகை தீபத்தை நீங்க என்ன தீபம் சொல்றீங்க?
சின்னதா கார்த்திகை, அதாவது இப்போ ஒவ்வொரு வருடமும்
கார்த்திகை தீபம் ஏத்தின புகைப்படங்க ஆதாரங்கள் இந்த இருக்கு. போன வருஷம்
இல்லைங்க, அங்க
இல்ல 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 இல்லைங்க,
ஏத்துனது விகடன்ல வந்தது.
நீங்க நீங்க ஒரு புது ரூட்டெல்லாம் போடுறீங்க.
அதாவது
அங்க போறவங்க வைக்கிற கோரிக்கையை கார்த்திகை தீபம்லாம் அவங்க கேட்கவே இல்லையா? ஆல்ரெடி ஏற்றி தானே இருக்காங்க இங்க.
இல்ல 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 அதாவது ஆ
இல்ல, அவங்க திருவண்ணாமலை தீவு மாதிரி போடணும்னு ராமகோபால ராமகோபால் சொல்றாரு.
ஆஹ்
அது
இல்ல இல்ல இல்ல
இல்லைங்கய்யா, இல்ல இல்ல,
ஐயா, அது இந்து முன்னணியுடைய கோரிக்கை
அது ஆயிரத்தி
bjp அஜெண்டா அது.
அது.
தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்தே இருக்குது.
என்ன கோரிக்கை?
அதான் பாயிண்ட்.
இப்ப மலை மேல தீபம் ஏத்தணும், ஏத்துறாங்க.
தீபம் ஏத்தணும். இல்ல இல்ல தீபம் எப்படி ஏத்தணும்னா கீழ இருந்து பார்த்தா தெரியுற அளவுக்கு அப்படி ஏத்தணுங்கிறத தெரியாது.
எப்படி ஏத்தணும்? இந்தா காட்டுறேன்.